Hello friends, welcome to healthy samayal vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாபா ஸ்டைலில் panner gravy தாங்க செய்ய போகிறோம். இதனுடைய ருசி பார்த்திங்கன்னா அப்படியே ஹோட்டலில் செஞ்ச மாதிரியே இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். அந்த பன்னீர் எதுவுமே உடையாமல் அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் ரொட்டி சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. Oil 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அந்த கரம் மசாலா ஐட்டம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ண வெங்காயம் ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கணும் இது. இப்போது 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டு இதில் இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாங்க. பெரிய தக்காளி ஒன்று பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா எல்லா மசாலாவும் சேர்ற மாதிரி. இந்த டைமில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இந்துப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினே இருங்க. கொஞ்சம் அடி பிடிச்சா கூட இது நல்லா இருக்காதுங்க panner gravy. இப்போ 1 table spoon Kashmiri chilli powder சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெறும் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு 20 முந்திரியை கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சு அதை பேஸ்ட் போல் அரைச்சிக்கோங்க. அரைச்சி இதில் சேர்த்துடலாங்க. நம்ம க்ரீம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இதை சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்த உடனே கொஞ்சமாக கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம பன்னீர் சேர்த்துடலாம். க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட நம்ம கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா அதை கொஞ்சமாக நல்லா கையிலேயே நல்லா பொடிசாக பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி அதில் சேர்த்துருங்க. இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், அந்த டெக்ஸ்சர்லாம் கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி தாங்க வரணும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரம் மசாலா தூள் இருந்ததுன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் தாங்க நம்ம சேர்க்கணும், ஃபஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது கரம் மசாலா. கடைசியில் சேர்க்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா நம்ம சூப்பரான panner gravy ரெடி ஆயிடுச்சுங்க. தாபா ஸ்டைலில் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே சமைக்கும்போது அன்போடு சமைங்க. சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.